ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் வசனம் ஒன்று. இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது என்று சொல்லி இங்கே கர்த்தருடைய வார்த்தையை பார்க்கிறோம். இப்போதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும். யாக்கோபு என்றால் இந்த உலகத்தின் ஜனங்கள் அல்லது பழைய வாழ்க்கையை சொல்ல முடியும். இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா ஜனங்களுக்கும் தேவனாகிய கர்த்தரே சிருஷ்டிகராக இருக்கிறார். அது அமெரிக்க மக்களாக இருந்தாலும், இங்கிலாந்து மக்களாக இருந்தாலும், இந்தியா மக்களாக இருந்தாலும் எல்லா மக்களையும் நம்முடைய ஆண்டவராகிய தேவனே சிருஷ்டித்தார். அவர் எல்லோருக்கும் சிருஷ்டிகராக இருக்கிறார். அவருக்கு விருப்பம் உள்ளவர்கள், விரும்பாதவர்கள், அவர் ஏற்றுக்கொண்டவர்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் யாராக இருந்தாலும் இந்த பூமியில் இருக்கிற ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் தேவன்தான் சிருஷ்டிகர் என்பதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. இன்றைக்கி அநேகர் தேவனை தூஷிக்கிறாங்க, சபையை உடைக்கிறாங்க, ஊழியக்காரனை அடிக்கிறாங்க, விசுவாச மக்களை கொல்றாங்க. எது யார் என்ன செய்தாலும் எல்லோருக்கும் சிருஷ்டிகர் ஆண்டவராகிய தேவன். ஆகவே தான் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்த கர்த்தர் நான் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த பூமியில் இருக்கிற எல்லா கோடிக்கணக்கான மக்களுக்கும், இந்தியாவில் வாழுகிறதான நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் தேவனாகிய கர்த்தரே சிருஷ்டிகராக இருக்கிறார். யாக்கோபே உன்னை நான் சிருஷ்டித்தேன் என்று கர்த்தர் ஞாபகப்படுத்துகிறார். இந்த பூமியில் வாழ்கிற எல்லா மக்களுக்கும் சிருஷ்டிகர் நம் தேவன்தான் என்பதை ஆண்டவர் மீண்டுமாய் நினைவூட்டுகிற இந்த காரியத்தை பார்க்கிறோம். இரண்டாவதாக, இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவரும் என்று சொல்லப்படுகிறது. Israel, I have formed you. நான் உன்னை உருவாக்கினேன், நான் உன்னை கூட்டி சேர்த்தேன், நான் உன்னை மீட்டு கொண்டேன் என்று சொல்லப்படுகிறது. சிருஷ்டிப்பு என்பது எல்லோருக்குமானது. ஆனால் உருவாக்கினது அல்லது மீட்டு கொண்டது என்பது ஒரு சிலருக்காக இருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம், ஊழியர்களாகிய நாம், தேவனுடைய பிள்ளைகளாக இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவன் நம்மை இஸ்ரவேலராக மீட்டு கொண்டிருக்கிறார். யாக்கோபு என்றால் எத்தன், யாக்கோபு என்றால் மோசமானவன், உலகத்தை உலகத்தின் பிரகாரம் வாழ்ந்தவன். யாக்கோபு என்றால் இந்த உலகத்துக்கு ஒத்து போனவன். யாக்கோபு என்றால் இந்த உலகத்தோடு கூட இணைக்கப்பட்டு வாழ்ந்தவன். ஆனால் அவனை ஆண்டவர் சந்தித்து இஸ்ரவேலாக மாற்றினார். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் என்று சொன்னால், இஸ்ரேல் என்று சொன்னால் தேவனுடைய தேசம், தேவன் வாழுகிற தேசமாக இருக்கிறது. யாக்கோபு என்று சொன்னால் ஏமாற்றுகிறவன், எத்தன். ஆதாம் ஏவாளை பிசாசு ஏமாற்றினான், அவன் எத்தனாக இருந்தான். பிசாசு ஏமாற்றுகிறவன். இந்த பூமியில் வாழ்கிறதான பிள்ளைகளை பிசாசு இன்றைக்கு வஞ்சித்து ஏமாற்றி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அநேகரை ஏமாற்றி அவன் நரகத்து வழியிலும் பொல்லாத வழியிலும் அவன் கொண்டு சேர்க்கிற காரியத்தை நாம் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே தான் இஸ்ரவேலே உன்னை நான் உருவாக்கினேன், உன்னை மீட்டு கொண்டேன். எகிப்து தேசத்தில் சிருஷ்டிகராகிய சிருஷ்டிகர் சிருஷ்டிகர் மூலமாக உருவாக்கப்பட்ட அல்லது தேவன் சிருஷ்டித்த இந்த ஜனங்கள் எகிப்திலே காணப்பட்டார்கள். அப்பொழுது அவர்கள் யாக்கோபின் சந்ததிகளாக அந்த பூமியில் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் தேவன் அவர்களை மீட்டு கொண்டார், வெளியே கொண்டு வந்தார்.
மோசே மூலமாக, மோசே எனும் இரட்சகன் மூலமாக தேவன் இந்த இஸ்ரேல் ஜனங்களை மீட்டுக்கொண்டு வெளியே வந்தார். வெளியே வருகிற பொழுது அவர்கள் இஸ்ரேலராக வருகிறார்கள். எகிப்தில் இருக்கும் பொழுது யாக்கோபாகவும் வெளியே வருகிற பொழுது மீட்கப்பட்டவர்களாகவும் வந்துகிறது பார்க்கிறோம். ஆகவே இவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உன்னை நான் உருவாக்கினேன், உன்னை நான் சரிப்படுத்தினேன். வனாந்திரத்தில் பல நாட்கள் வனாந்திரத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தார்கள். தேவன் அவர்களை சரிப்படுத்தினார். தேவன் அவர்களை சரிப்படுத்தி அவர்களை தன் பக்கமாக எடுத்துக்கொள்வதில் மிக தீவிரமாக அவர் வேகம் காட்டினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே தான் இன்றைக்கு நாம் எல்லாம் இஸ்ரவேலராக காணப்படுகிறோம். இஸ்ரவேலே பயப்படாதே என்று சொல்லப்படுகிறது. இஸ்ரவேலருக்குள்ளே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இஸ்ரவேலுக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இஸ்ரேல் மக்களுக்காக தேவன் இன்றைக்கு நல்லவராக இருக்கிறார். நம்ம எல்லாம் ஆபிரகாம் சந்ததிகளாக புதிய ஏற்பாட்டு இஸ்ரவேலாக நாம் காணப்படுகிறதுனால தேவன் நம்மையும் ஆசீர்வதிப்பார். ஆகவே ஏசாயாவில் சொல்லப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனங்களையும் கர்த்தர் நமக்கு நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். நமக்கு நன்மை செய்து அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே தேவன் நம்மை யாக்கோபாக இருந்த நம்மை இஸ்ரவேலாக மாற்றியிருக்கிறார். இஸ்ரவேலாக இருந்து நாம் இந்த பூமியிலே அவர் ராஜ்யத்தை கட்டும்படியாக தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே தொடர்ந்து கர்த்தருக்காய் வாழ்வோம். இந்த பூமியில் வாழுகிற எல்லா மக்களுக்காக ஜெபித்து அவர்களையும் தேவன் ராஜ்யத்தில் சேர்க்க பிரயாசப்படும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். நாளை கேட்ட வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. யாக்கோபாக இருந்த எங்களை இஸ்ரவேலாக மாற்ற கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இன்னும் இருக்கிறதான எல்லா சிருஷ்டிப்புகளுக்கும் நீர் தேவன் என்று சொல்லி அறிந்து கொள்ளும்படியாய் அவருடைய மனக்கண் திறக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். உங்களுடைய கரத்தை தாழ்த்தி உப்புறம் பொருட்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். You will be succeeded.